లక్ష్మీ రావే మా ఇంటికి, వరలక్ష్మి రావే మా ఇంటికి, క్షీరాబ్ది పుత్రి వరలక్ష్మి రావే మా ఇంటికి, లక్ష్మీ రావే మా ఇంటికి రాజితమోగ నెలకొన్న లక్ష్మీ రావే మా ఇంటికి రాజితమోగ నెలకొన్న సూక్ష్మమోగ మోక్షమిక్సు సుందరి బృందావనతారి లక్ష్మి రావే మా ఇంటికి.
ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நான் எங்கள் வீட்டில் பண்ண வரலட்சுமி விரத பூஜை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அம்பாளை அழைச்சதுலேருந்து புனர்பூஜை வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தேர்ஸ்டேவே நான் அம்பாளை அழைச்சி இது மாதிரி வச்சுட்டேன். எனக்கு டைம் இல்லாதனால, அதாவது ஒர்க் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வந்து லேட் ஆயிடுச்சு. எட்டு மணிக்குள்ளே அழைக்கணும் அப்படிங்கிறது எட்டு அஞ்சு எட்டு பத்து ஆயிடுச்சு. இது மாதிரி அம்பாளை கலசத்தில் ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு வஸ்திரம் சாத்தி எளிமையாக ஃப்ரூட்ஸ் நிவேதனம் பண்ணிவிட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அம்பாளை பாடல்கள் பாடி உள்ளே அழைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா இது மாதிரி அம்பாளை நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தேன். அம்பாளுக்கு பின்னால் பாருங்கள், நான் வரலட்சுமி தேவி ஃபோட்டோ எங்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு நெய் விளக்காவது ஏற்றணும் இல்லைங்களா, அதனால் கஜலட்சுமி விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கும் அன்றைக்கி நான் ஏற்றிருந்தேன். அன்றைக்கி ஏகாதசி அப்படிங்கிறனால பெருமாள் விக்கிரகம் வச்சுருந்தேன். எங்கிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி விக்கிரகம், அஷ்டலக்ஷ்மி விக்கிரகம் இது எல்லாமே வச்சுருந்தேன். ஏன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு அப்படிங்கிறது அஷ்ட ஐஸ்வர்யங்களுமே நமக்கு தரும்னு சொல்லுவாங்க. எப்பயுமே லக்ஷ்மி தேவியை தனியாக வழிபாடு பண்ணுறதை விட அஷ்டலக்ஷ்மியாக நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மகாலட்சுமி வஸ்துக்களும் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தாம்பூலம், ப்ளவுஸ் பிட் இது மாதிரி எல்லாமே முழுமையாக எனக்கு என்ன தெரியுமோ அது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நிவேதனமும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணி அவருக்குரிய பஞ்சோபச்சாரங்கள் எல்லாமே பண்ணிவிட்டு, பாபாவுக்கும் அதே மாதிரி உபச்சாரங்கள்லாம் பண்ணிவிட்டு, குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணி புஷ்பம் அக்ஷதை சேர்த்து வரலட்சுமி தேவியும் ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கும் வந்து நான் உபச்சாரங்கள் பண்ணேன். ஸோ எனக்கு தெரிந்த மாதிரி நான் சோடச உபச்சாரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு திருப்திகரமாக தான் இருந்தது நான் பண்ண பூஜை. ஸோ ஓம் வரலக்ஷ்மி நமஹ. மாதிரி அம்பாளுக்கு மங்களங்களை தரக்கூடிய மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு ரொம்பவும் பிரியமான பஞ்சாமிர்த அபிஷேகமும் நான் பண்ணியிருந்தேன்.
ஓம் வரலக்ஷ்மி நமஹ. ஓம் வரலக்ஷ்மி நமஹ.
ஒரு சின்ன விக்கிரகம் இருந்தால் கூட போதும் லக்ஷ்மி தேவிக்கு. இது மாதிரி வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை இது மாதிரியான நாட்களில் நம்ம அபிஷேகம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது.
ஓம் வரமகாலட்சுமி நமஹ.
அம்பாளை வந்து சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் மஞ்சள் நீர் அபிஷேகம் முடிச்சுட்டு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் சொல்லக்கூடிய பசும் பால், பசும் தயிர், பசும் நெய், தேன், மாதுளை முத்துக்கள் அப்படிங்கிறது அம்பாளுக்கு ரொம்ப பிரியம்.
ஓம் வரமகாலட்சுமி நமஹ. ஓம் வரமகாலட்சுமி நமஹ.
அதாலையும் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன்.
ஸோ இது மாதிரி நம்ம மாதுளை முத்துக்களில் அபிஷேகம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது, இது எல்லாமே வந்து நல்லா பலன் தரும். ஸோ அம்பாளை குளிப்பாட்டி நான் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாவிளக்கு ஆடி வெள்ளியில் போடுறது ரொம்ப நல்லது அம்பாள் வழிபாடுக்கு. அதனால் நான் இன்ஸ்டண்ட்டாக பச்சரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம், ஏலக்காய், பசும்பால் கலந்து இது மாதிரி ரெடி பண்ணி அந்த விளக்கையும் நான் ஏற்றி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அம்பாள் முன்னால் ஒரு வெற்றிலை வச்சு எங்கிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காயின் என்னோடய வீடியோஸில் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அதை வச்சு அம்பாளுக்கு வந்து குங்குமத்தால் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் வந்து நான் சொன்னேன். ஓம் பிரகிருத்யை நம, ஓம் விக்ருத்யை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நம. இது மாதிரி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அடுத்து ஏகாதசி அப்படிங்கிறனால பெருமாளுக்குரிய எளிமையான மந்திரங்கள் சொல்லி அவரையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி மந்திரங்கள் இருக்குது அதையும் சொல்லி அம்பாளை எல்லாரையுமே நான் வழிபாடு பண்ணேன். அதை முடிச்சுட்டு நான் தோரக்கிரந்தி பூஜை பண்ணேன். அதாவது நம்ம ரெடி பண்ண அந்த நோன்பு கயிறு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அம்பாள் மேலே வச்சு அந்த மந்திரங்கள் சொல்லி அதுக்கும் அர்ச்சனை பண்ணேன். இதெல்லாம் நான் முடிச்சுட்டு அம்பாளுக்கு நிவேதனம் பண்ணேன். நிவேதனம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சுண்டல், பருப்பு சாதம் இதெல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். கூடவே ஸ்வீட், அதாவது மில்க் ஸ்வீட் மட்டும் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா பாலில் நிவேதனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாம்பூலம் வந்து மங்கள பொருட்கள் வச்சு அதுவும் ஆஃபர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் அம்பாளுக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு இந்த மகாலட்சுமி வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய அந்த பொருளையும் அம்பாளுக்கு ஆஃபர் பண்ணேன். மகாலட்சுமி வஸ்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க பாருங்கள். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து அந்த வரலட்சுமி விரதத்தை அன்னைக்கு மட்டும்தான் வச்சு இந்த பொருட்களை பூஜை பண்ணுமா அப்படிங்கிறது கிடையாது. எல்லா நாட்களுமே பூஜை ரூமில் வச்சுருக்கலாம். வெள்ளி செவ்வாய் நாட்களில் முக்கியமாக அதுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணி தூப தீபம் காமிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது மாதிரி நான் ஆஃபர் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு நிவேதனம் முடிச்சுட்டு தூப தீபம் காமிச்சேன். பஞ்சகவ்ய விளக்கேற்றி அதுலேயும் அன்றைக்கி அம்பாளுக்கு நான் தீபம் காமிச்சிருந்தேன். அதை முடிச்சுட்டு நான் நோன்பு கயிறு கட்டிட்டேன். இது மாதிரி என்னோடய ஆஃப்டர்நூன் பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். திருப்பவும் ஈவினிங் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு இது மாதிரி நான் விளக்குகள்லாம் ஏற்றி தூபம் காமிச்சு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி தாமரை மணி மாலை வச்சு நான் சொல்லியிருந்தேன் இருந்தேன். அதை முடிச்சுட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் காயின்ஸ் வச்சு பாராயணம் பண்ணேன். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தில் பார்த்திங்கன்னா அதாவது நெல்லிக்கனி மழையாக வந்து பொழியும் அப்படிங்கிறனால அந்த ஐதீகத்துக்கு நான் ரெண்டு நெல்லிக்காய் விளக்கேற்றி அம்பாளுக்கு வந்து அதை ஆரத்தியாக காமிச்சேன். அதை முடிச்சுட்டு நைட்டு அம்பாளை வந்து நம்ம தூங்க வைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக அம்பாளுக்கு வந்து நான் முதல்ல நிவேதனம் பண்ணேன். அதாவது அன்றைக்கி சிவப்பரிசி புட்டு பண்ணியிருந்தேன். புட்டு நிவேதனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்பாங்க. அது பண்ணிவிட்டு அம்பாளுக்கு தூப தீபம் காமிச்சிட்டு ஆரத்தியும் எடுத்து முடித்து அம்பாளை வந்து அன்றைக்கி தூங்க வச்சாச்சு.
அடுத்த நாள் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா நான் அம்பாளுக்கு புனர்பூஜை பண்ணேன். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி, அதாவது நம்ம கலசம் வச்சோ ஃபோட்டோ வச்சோ அல்லது விக்கிரகம் வச்சோ நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாள் அதுக்கு புனர்பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. புனர்பூஜை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான், ஒன்றும் இல்லை. நீங்கள் முத நாள் வந்து அந்த சுவாமிக்கு நீங்கள் மேலே சாத்தியிருக்க அந்த பூ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துடணும். இப்போ அது மாதிரி தான் நான் அம்பாள் மேலே சாத்தியிருந்த, அதாவது விக்கிரகம், கலசம், ஃபோட்டோ மேலே வச்சுருந்த எல்லா பூக்களையுமே நான் எடுத்துட்டேன். புதுசாக நம்ம பூவால் அலங்காரம் பண்ணணும். நான் அது மாதிரி அம்பாளுக்கு சிவப்பரளி சாத்தி பாபா, பிள்ளையார் இவங்க எல்லாருக்குமே செவ்வந்தி பூக்களால் நான் அலங்காரம் பண்ணேன். அடுத்தது விளக்குகள்லாம் ஏற்றிட்டு எளிமையாக ஒரு நிவேதனம் ரெடி பண்ணியிருந்தேன். அதாவது தாம்பூலத்தோடு சேர்ந்து பழம் ரெண்டு வச்சுருந்தேன், மாதுளம்பழம் ஒன்று வச்சு கூடவே கொஞ்சம் சாதம் நெய் ஊற்றி இதை எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நம்மளால் என்ன நிவேதனம் முடியுமோ அடுத்த நாள் அது மாதிரி நிவேதனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த புனர்பூஜையில் பார்த்திங்கன்னா அம்பாளோட முகம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் சாந்தமாகவும் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு இருந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில். ஸோ அம்பாள் என்னோடய பூஜையை மனமார்ந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ தீபம் இதெல்லாம் காமிச்சிட்டு நம்ம முடிஞ்சால் நூற்றி எட்டு போற்றி டைம் இருந்தால் சொல்லலாம், அல்லது அஷ்டோத்திரம் சொல்லலாம். நான் எளிமையாக அம்பாளோட நாமாக்களை சொல்லி வில்வ இலை அர்ப்பணம் பண்ணி குங்குமத்தால் அவங்களோட அர்ச்சனை பண்ணேன். ஸோ அதை முடிச்சுட்டு நிவேதனம் முடிச்சுட்டு நான் இது மாதிரி தூபம் தீபம் காமிச்சு பூஜையை கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ வில்வ இலை வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான ஒன்று. ஸோ அது வந்து நம்ம அர்ப்பணம் பண்ணுறது நல்லது. எனக்கு வெள்ளிக்கிழமை வந்து பண்ண முடியல, சனிக்கிழமை தான் வந்து என்னால் வில்வ இலை அர்ப்பணம் பண்ண முடிஞ்சது. ஸோ அதையும் நான் அம்பாளுக்கு வந்து ஆஃபர் பண்ணிவிட்டு பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா நம்ம பூஜையில் வச்ச கலசம் அல்லது ஃபோட்டோவை வந்து நகர்த்தி வைக்கிறது புனர் பூஜை முடிச்சு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக மஞ்சள் அக்ஷதை புஷ்பம் எடுத்து அதை வந்து கலசத்து மேலேயோ அல்லது ஃபோட்டோ அது விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி அதன் மேலே சேர்த்து நீங்கள் அதை வந்து வடக்கு நோக்கி நகர்த்துறது தான் முறையான ஒரு பூஜையாக இருக்கும். இப்போ அது மாதிரி நான் பூஜையை முடிச்சுட்டு கொஞ்சம் புஷ்பம் அக்ஷதை எடுத்து அதை ஃபோட்டோ மேலேயும் கலசத்து மேலேயும் விக்கிரகம் மேலேயும் சேர்த்து மெதுவாக அந்த கலசத்தை அசைச்சு வடக்கு நோக்கி நகர்த்திடுறேன்.
மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி சா தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
இதே முறையில் ஃபோட்டோ விக்கிரகம் எல்லாத்தையுமே நம்ம நகர்த்தி வச்சிடலாம். அப்போ தான் இந்த பூஜை வந்து ரொம்ப முறையான ஒரு பூஜையாக இருக்கும்.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
இது மாதிரி நான் கலசம், விக்கிரகம், ஃபோட்டோ இது எல்லாத்தையுமே நகர்த்தி வச்சுட்டு அந்த தேங்காயை கலசத்தோட அரிசி பானையில் வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்ச கலச தேங்காயை அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்பாளுக்கு ஏதாவது பாயசம் அல்லது ஸ்வீட் பண்ணி நிவேதனம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அரிசியும் நீங்கள் பொங்கல் வச்சு நிவேதனம் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.